بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا.
சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். முஸ்லிம்களே, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான், அமானத் அடைக்கல பொருள்களை அவற்றுக்குரியவர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். நீங்கள் மக்களிடையே தீர்ப்பு வழங்கினால் நீதத்துடன் தீர்ப்பு வழங்குங்கள். திண்ணமாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்குகின்ற அறிவுரை மிக உன்னதமானதாகும். திண்ணமாக அல்லாஹ் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் உற்று நோக்குபவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் உண்மையை கூறினான். எல்லா புகழும் நம் அனைவரையும் அவனது இல்லத்திலே அதிகாலை இபாதத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலாவுக்கு உரித்தானது. சலாத்தும் சலாமும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கும் நல்லடியார் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சூரத்துன் நிசா எனப்படும் 4வது அத்தியாயத்தின் 58வது வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு மொழிபெயர்ப்பும் வாசிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா குறிப்பிட்ட இந்த வசனத்திலே எத்தகைய வழிகாட்டுதல்களை உள்ளடக்கி இதனை இறக்கியருளினானோ அவற்றை சரியான முறையிலே விளங்குவதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. இந்த வசனம் இவ்வாறு துவங்குகிறது. இன்னல்லாஹ யஅமுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். முஸ்லிம்களை நோக்கிய அறிவுறுத்தல் இது. என்னன்னு கட்டளையிடுகிறான்? அன் துஅத்துல் அமானாத்தி, அமானத்துகளை நீங்கள் நிறைவேற்றிவிட வேண்டும் என்பது நேரடி பொருள். உரியவரிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும் அமானத்துகள். இலா அஹ்லிஹா, அந்த அமானத்துக்கு உரியவர்கள் தகுதியானவர்கள் யாரோ அவரிடத்தில் கொடுத்துடணும். இந்த வசனத்துக்கு நேரடியான பொருளும் உண்டு, கருத்தியல் ரீதியான பொருளும் உண்டு. நேரடியான பொருள் என்னன்னு சொன்னால், அமானத் என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும், அடைக்கலமாக ஒப்படைக்கப்பட்ட பொருள் விஷயம்.
அமானிதம் என்று தமிழில் சொல்வது உண்டு. அமானிதம் என்கிற அந்த தமிழ் வார்த்தையே அமானத் என்கிற இந்த அரபு வார்த்தையிலிருந்து பிறந்தது தான். சரியான தமிழில் அடைக்கலமாக ஒப்படைக்கப்பட்ட பொருள் அல்லது விஷயம். அது என்ன அடைக்கலம் ஒப்படைக்கப்படுறது? இந்த பொருளை கொஞ்சம் நீங்களை வச்சுருங்க, கொஞ்சம் நாளைக்கு வச்சுருங்க, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஒப்படைக்கப்படுகிற பொருள், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒப்படைக்கப்படுகிற பொருள்களைத்தான் அமானத்து என்று சொல்வார்கள். நான் கேட்கும்போது திருப்பி கொடுங்க, அது வரைக்கும் நீங்கள் வச்சுக்குங்க என்று சொல்லி ஏதேனும் பணத்தையோ பொருளையோ பாதுகாப்புக்காக ஒப்படைக்கப்படுகிற விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. சில விஷயங்களை ஒரு இடத்துல சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, ரகசியமாக வச்சுக்குங்க என்று இவரிடம் இதை சொல்ல வேண்டும் என்பதற்கான காரணத்தோடு சொல்லுவாங்க. ஒரு கால் தப்பி தவறி இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஆள் மௌத்தா போயிட்டா அந்த விஷயம் அவரோட மறைஞ்சு போயிடக்கூடாது. அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு தேவைப்படுகிற நேரத்தில் அந்த செய்தி வெளியே வரணும். அது வரைக்கும் நீங்கள் பாதுகாப்பாக இந்த விஷயத்தை உங்கள் கூட வச்சுக்கோங்க, வேறு யார்கிட்டையும் இப்போதைக்கு ஷேர் பண்ண வேண்டாம் என்று ஒரு விஷயத்தை சொன்னால் அதுவும் கூட அமானத் என்று சொல்லக்கூடிய நம்பி ஒப்படைக்கப்படுகிற விஷயங்களில் வரும். அப்போ அமானத் என்பது பொருளாகவும் இருக்கலாம், ஒரு செய்தியாகவும் இருக்கலாம். இதே மாதிரி அமானத்துக்கு இன்னொரு பொருளும் இருக்கிறது. ஒரு போஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. போஸ்ட்டுனாக்கா ஒரு பதவி, ஒரு தகுதி. ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியராக அல்லது ஒரு குடும்ப தலைவனாக இருக்கக்கூடியவன் மனைவியின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கிறதே, இவள் எனக்கு நம்பிக்கையானவளாக இருப்பாள் என்கிற அந்த எதிர்பார்ப்பு, அது கூட அமானத்து தான். ஒரு கணவனுக்கு உண்மையாக இருப்பது, அதே மாதிரி ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் உண்மையாக இருப்பது, எல்லாமே நம்பிக்கை சார்ந்த விஷயம். இதற்கெல்லாத்துக்குமே அமானத்து தான். ஆனால் இதெல்லாம் இந்த வார்த்தையினுடைய நேரடி அர்த்தமாக இருந்தாலும் இங்கே சொல்லப்படுகிற விஷயம், இந்த வசனத்துடைய சாரம் இதுதான். இஸ்ரவேல் சமுதாயம், மூசா நபியை பின்பற்றி கொண்டிருந்த முஸ்லிம் சமுதாயம் இருக்கா இல்லையா, அந்த சமுதாயத்துக்கு தான் பனு இஸ்ரவேல் சமுதாயம் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. இஸ்ரவேலின் சந்ததிகள். அந்த சமுதாயம் எந்த தீமைக்கு அடிமையாகி போனாங்களோ அந்த தீமைகளை விட்டு முஸ்லிம்களான நீங்கள், மோமின்களான நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க செஞ்ச தீமையிலிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதுதான்.
என்ன அப்படி செஞ்சாங்க அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயம் என்று கேட்டால், இஸ்ரவேலர்கள் முதல்ல இந்த ஃபிரௌன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடுமைக்கார ஆட்சியாளன்ட்ட அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அதுக்கப்புறம் ஹதரத் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு இறை தூதரனுடைய ஒரு புரட்சிகரமான போராட்டத்தினுடைய பயனாக அவங்க பனு இஸ்ரவேல் சமுதாயம் ஃபிரௌனிடமிருந்து விடுவிக்கப்பட்டு சுதந்திரம் அடைஞ்சிட்டாங்க. அவங்களையெல்லாம் அழைத்து கொண்டு மூசா நபி சினாய் பாலைவனத்தை கடந்து ஒரு சுதந்திர மனிதர்களாக வாழ வச்சாங்க. ஒரு கட்டத்திற்கு பிறகு அவங்க மிகப்பெரிய மக்கள் சக்தியாக மாறினாங்க. ஆரம்பத்தில் அவங்க என்னவா இருந்தாங்க? அடிமைப்பட்டு கிடந்தாங்க. மூசா நபிக்கு பின்னாடி அணிதிரண்டு வந்த பிறகு ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து விடுபட்டு சுதந்திரமானாங்கிறது மட்டுமல்ல, ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்கள் அதிகாரம் மக்கள் சக்தியுடையாக பெரிய ஒரு வலிமையான ஒரு சமுதாயமாக மாறினாங்க. அந்த மாதிரி மக்களை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பவர் இவங்க கையில் கிடைக்கிது, இவங்க கைவசம் வருது. அந்த மாதிரியான காலகட்டத்தில் இவர்களுடைய கை ஓங்கிய காலகட்டத்தில் முதல்ல அந்த கொடுமைக்காரன அரசனுக்கு அடங்க போய் அடிமையாக வாழ்ந்தார்கள், எதையும் பேசவே முடியாது. இப்போ ஒரு சக்தியாக மாறி இருக்கிறாங்க. இவங்க கையில் ஆதிக்கம் வந்த சமயத்தில் அவர்கள் அவங்களுடைய அமானிதங்களை, அமானிதம் சொன்னால் என்ன மீனிங்கு? நம்பிக்கைக்குரிய பதவிகள், பொசிஷன் ஆஃப் ட்ரஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையாக ஒப்படைக்கப்படுகிற அந்தஸ்துகளை, பொறுப்பான அந்தஸ்துகளை, மத தலைமையை, ஜனநாயக பதவிகளையெல்லாம் தகுதி இல்லாதவங்கள்ட்ட, குறுகிய மனப்பான்மை கொண்டவங்கள்ட்ட, சுயநலவாதிகள்கிட்ட, ஃபாசிக்குகள் என்று சொல்லக்கூடிய தீயவர்கள்ட்ட, நம்பிக்கை துரோகிகளான நம்ம மனுஷங்கள்ட்ட ஒப்படைச்சாங்க. பதவின்னு சொன்னால், பொறுப்புன்னு சொன்னால் அதுக்கு உரியவரிடத்துல கொடுக்கணும், தகுதியானவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். அப்போ தான் அந்த பதவிக்கும் உரிய கடமைகளை நிறைவேற்ற முடியும். பதவிக்கு தகுதி இல்லாதவங்கள்ட்ட ஒரு பதவி ஒப்படைக்கப்பட்டால் அவர்களும் சீரழிஞ்சு போய் எந்த சமுதாயத்திற்கு அவர்கள் தலைமை பதவிக்கோ வேறு பொறுப்புக்கோ ஒப்படைக்கப்பட்டார்களோ அவங்களையும் சீரழிப்பாங்க. இதுதான் ஒரு பதவியினுடைய ஒரு மோசமான பக்க விளைவு.
சைடு எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பனு இஸ்ரவேல் சமுதாயம் அதைத்தான் செஞ்சாங்க. உரியவர்களிடம் பதவிகளை ஒப்படைக்கிறது பதிலாக தகுதி இல்லாதவங்கள்ட்ட கொடுத்தாங்க. அவங்க செஞ்ச மிகப்பெரிய, அவங்க சமுதாய வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது இதுதான். அதுதான் இந்த வசனத்துடைய கருத்தாக சொல்லப்படுகிறது. யூதர்களாக இருந்த அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயம் செஞ்ச தவற முஸ்லிம்களை நீங்களும் செய்து விடாதீர்கள். அப்போ உங்கள் சமுதாயத்தினுடைய தலைமைகளையோ வேறு பதவிகளையோ அதற்கு தகுதியானவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் உங்களுக்கு அறிவுறுத்துகிறான், கட்டளையிடுகிறான், சமுதாய பொறுப்புகளை, தலைமை பதவிகளை அதற்கு உரியவரிடத்தில் ஒப்படையுங்கள். அப்போ இந்த இடத்துல அந்த பதவி என்பதையும் பொறுப்பு என்பதையும் அல்லாஹ் அமானத்து, நம்பி ஒப்படைக்கப்படுகிற ஒரு விஷயம் என்று சொல்லுகிறான். அதை நீங்கள் உரியவரிடத்தில் கொடுக்கணும். இந்த மாதிரி பனு இஸ்ரவேல் சமுதாயம் தீமையான மக்கள் தலைமையினால சமுதாயம் முழுவதும் சீரழிஞ்சுக்கிட்டே போச்சு. இதுதான் பனு இஸ்ரவேல் சமுதாயம் செஞ்சிருந்த ஒரு அடிப்படையான தப்பு. இந்த பழக்கத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணிடாதீங்க என்று முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கை செய்யப்படுகிறது. அமானிதங்களை அவைகளுக்கு உரிமையாளர்களிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும். பொறுப்பையினுடைய சுமையை சுமப்பதற்கு தகுதியானவரிடத்திலே பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். இது மிக முக்கியமான விஷயம். இந்த பதவியை பெறுவது அல்லது பதவியை கொடுக்கிறது, பதவியை வலுக்கட்டாயமாக கேட்டு வாங்கிறது, இன்னொரு பக்கம் இந்த பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி சில பேர்களை வற்புறுத்தி ஒப்படைக்கிறது. ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயம் சம்பந்தமாகவும் ஹதீஸில் ரொம்ப கவனமாக செயல்படுவதற்கான வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கிறது, எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று என்ன தெரியுமா? யார் பதவியை கேட்டு பெறுகிறார்களோ, வலுக்கட்டாயமாக பதவியை கேட்டு பெறுகிறார்களோ அவர்கள் அந்த பதவியிலேயே பதவியிடத்திலே ஒப்படைக்கப்படுவார்கள். அந்த பதவி என்ன சொல்லுதோ அது மாதிரி செயல்படுவார்கள். அதாவது அதற்கு அராஜகமாக செயல்படுவார்கள். அப்படி இல்லாமல் யாரிடத்திலே பதவிகள் பொறுப்புகள் வலிந்து ஒப்படைக்கப்படுகிறதோ, நீங்கள் தான் இருக்கணும் என்று ஒப்படைக்கப்படுகிறதோ, அவர்கள் இவங்களா விரும்பலை, பதவியை இவர்களாக விரும்பாமல் மற்றவர்களால் ஒப்படைக்கப்படுகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்வது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் என்னன்னு கேட்டால், அந்த பதவியினுடைய பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு மலக்குமார்கள் மூலமாக உதவி செய்யப்படுவார்கள்.
இவங்களாக பதவியை கேட்காமல் மற்றவர்களால் ஒப்படைக்கப்படுகிற பொழுது, வலிந்து ஒப்படைக்கப்படுகிற பொழுது மலக்குமார்கள் மூலமாக பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்யப்படுவார்கள், மலக்குமார்கள் மூலமாக. அப்படி இல்லாமல் பதவியை இவர்களாக கேட்டு வாங்கினால் அந்த பதவியின் மீதே சாட்டப்படுவார்கள். இப்போ இது ஒரு முக்கியமான ஹதீஸ். இதே கருத்தின் அடிப்படையில் இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது. யார் நம்மிடத்தில் பதவியை கேட்கிறார்களோ அவரிடத்தில் நாம் பதவியை ஒப்படைக்க மாட்டோம். அப்போ சமுதாயத்தினுடைய ஒரு பொறுப்பை, ஒரு பதவியை ஒப்படைக்கிறதா இருந்தால் அந்த பதவி மேலே ஆசை இல்லாதவங்கள்ட்ட ஒப்படைக்கணும். யார்கிட்ட பதவியை பெற வேண்டும் என்கிற ஆசை இருக்குமோ அதுவே அந்த பதவிக்கு தகுதி இல்லாதவர்கள் என்பதற்கான அடையாளம். அவர்களால் அந்த பதவியினுடைய அந்த பொறுப்பினுடைய கடமைகளை நிறைவேற்ற முடியாது. ஏனென்றால் அவர்கள் வந்ததே பதவியை அடைய வேண்டும் என்ற ஆசைக்கு. சமுதாயத்தில் கௌரவம் கிடைக்கணும், இதன் மூலமாக எனக்கு சமுதாயத்தில் ஒரு செல்வாக்கு வரணும், நான் சமுதாயத்தை கட்டுப்படுத்தணும், அல்லது இதை வைத்துக்கொண்டு நான் பெருமை பேச வேண்டும், நான் தலைவனாக்கும், நான் இந்த பொறுப்பாளியாக்கும் என்று மற்றவரிடத்திலே தன்னை மேலே தூக்கி காண்பிக்கிறதுக்காக மட்டும்தான் அந்த பதவியினுடைய நோக்கமாக இருக்கும் அந்த ஆளுக்கு. அதனால் அவர் அந்த பதவிக்கு தகுதி இல்லாதவர் என்பதுதான் இஸ்லாமிய சட்ட நிலைப்பாடு, ஃபிக்கினுடைய நிலைப்பாடு. யார் பதவிக்கு ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு பதவி கொடுக்கப்படக்கூடாது. இப்போ இந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்து, தகுதியானவர்கள் உரியவரிடத்தில் பதவிகள் பொறுப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். பனு இஸ்ரவேல் சமுதாயம் சீரழிஞ்சதுக்கு அடிப்படையான ஒரு காரணம் இதுதான். அதே மாதிரி பதவி சம்பந்தமாக வரக்கூடிய இன்னும் பல ஹதீசுகளில் ஒரு செய்தி, ஒருவன் ஒரு பாவி ஃபாசிக் என்று தெரிந்திருந்தும் அவனுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பக்கபலமாக இருந்தா, நல்லா தெரியுது அந்த ஆசாமி அவர் சமுதாயத்தினுடைய ஒரு பிரமுகராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், தலைவன் என்கிற பேரில் வந்த ஆளாக இருக்கலாம், எது எப்படியா இருந்தாலும் சரி, அவரை பற்றி நல்லா தெரியுது, ஆள் சரியில்லை, ஆள் மோசமான ஆளுன்னு தெரியுது. இருந்தாலும் வேறு ஏதோ காரணத்துக்காக வேண்டி அப்படி தவறான ஆசாமியை வலுவூட்டினால், கூட இருந்து அவருக்கு பக்கபலமாக இருந்தால், அவன் தீயவன்தான் என்று தெரிந்திருந்தும் பதவியின் மூலமாகவோ பாராட்டு மூலமாகவோ புகழ் மூலமாகவோ அவனுக்கு ஒரு சப்போர்ட்டராக மாறினால் அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டான் என்று கூட ஹதீஸ் இருக்கிறது. இஸ்லாத்தை விட்டே வெளியேறிட்டான். ஏனென்று சொன்னால் இஸ்லாம் எந்த மாதிரியான சமூக சீர்திருத்தத்தை விரும்புகிறதோ அதை புரிஞ்சுக்கல. சமூக சீர்திருத்தம் என்பதும் சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, முன்னேற்றம், பாதுகாப்பு என்பதெல்லாம் சரியான தலைமைகள் இருக்கும் பொழுது மட்டும்தான்.
சரியான தலைமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமுதாயத்துக்கு பாதுகாப்பு இல்லை, வளர்ச்சி இருக்காது, முன்னேற்றம் இருக்காது. அதை புரிஞ்சுக்காதனால தானே தகுதி இல்லாதவர்களை போய் பாராட்டுவதும் பக்கபலமாக இருக்கிறதும். இப்போ இஸ்லாத்தினுடைய பேசிக் கான்செப்டே புரியலை என்கிற அளவுக்கு ஹதீஸுகளிலே பதவியை கேட்டு பெறுவது சம்பந்தமாக தெளிவான ஹதீஸ் இருக்குது. இது பனு இஸ்ரவேல் சமுதாயம் செஞ்ச பெரிய தவறு. பனு இஸ்ரவேல் சமுதாயம் சீரழிஞ்சதுக்கான முதல் காரணம். இதன் தொடராக இஸ்ரவேல் சமுதாயம் செஞ்ச இன்னொரு மார்க்க பிறழ்வு, ஷரியத்தை விட்டு விலகிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க நீதியை முழுக்க முழுக்க கை கழுவி விட்டுருந்தாங்க, கைவிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னானாக்கா, தனிப்பட்ட அல்லது சமுதாய நோக்கங்கள் காரணத்துக்காக வேண்டி அவங்க சர்வசாதாரணமாக ஈமான விட்டுட்டு வெளிப்படையான பிடிவாத குணம், வரட்டு பிடிவாதத்தை காட்டிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் நீதியினுடைய கழுத்தில் கத்தியை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இருக்கலை, உறுத்தலும் இருக்கலை. பனு இஸ்ரவேல் சமுதாயம் செஞ்ச ரெண்டாவது தப்பு, அவங்க செஞ்சு வந்த இந்த அநீதி இருக்குதா இல்லையா, அதனுடைய அதிகுரூரமான அனுபவங்கள் ரசூல்லா காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்த சஹாபாக்களுக்கும் வந்துச்சு. அவங்க காலத்திலையும் அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய சந்ததிகள் இருந்தாங்க. ரசூலுல்லா நபியாக நியமிக்கப்பட்டு இறுதி தூதராக அவர்கள் பிரச்சாரம் செய்ய முன் வந்த சமயத்தில் மக்காவிலையும் மதீனாவிலையும் சுற்றியும் எல்லா இடத்துலையும் யூத சமுதாயம், பனு இஸ்ரவேல் சமுதாயம் இருந்தாங்க. அவங்க செஞ்ச அந்த அநீதி இருக்கா இல்லையா, அந்த அநீதியை ரசூலுல்லா காலத்தில் வாழ்ந்து வந்த முஸ்லிம்கள் கூட அனுபவிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து வந்த அந்த பனு இஸ்ராயல் வழியில் வந்தவங்க ஒரு பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டிருந்தவர்களுடைய ஒரு தூய்மையான வாழ்க்கையையும் பார்க்குறாங்க. யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவங்களுடைய லைஃப் ரொம்ப பர்ஃபெக்டாக மாறி இருக்கு. ஏனென்று சொன்னால், அரபு சமுதாயத்தினுடைய வாழ்க்கை என்பது ரசூலுல்லாவுடைய வருகைக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கைன்னே சொல்ல முடியாது. எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எந்த ஒழுங்கும் கிடையாது, எந்த நியாய அநியாயம் பார்க்குறதும் கிடையாது, எந்த வரம்பும் கிடையாது, எந்த சமுதாயத்தினுடைய தலைமையும் இல்லை, அவங்களுக்கு இடையில எந்த ஒருங்கிணைப்பும் இல்லை. ரொம்ப காலமாக அரசியல் தலைமையும் கிடையாது, சமுதாய தலைமையும் கிடையாது. அவர்கள் மதீனா நகரம் மக்காவை சுற்றி இருக்கக்கூடிய யூதர்களுடைய பிடியில் தான் அகப்பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா யூதர்கள் வட்டிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இன்னைக்கு யூதர்களுடைய பெரிய பொருளாதார பின்புலம் வட்டி தான்.
மக்காவில் வந்து அவர்கள் பொருளாதாரத்தை எல்லாருக்கும் வட்டிக்கு கொடுத்து எல்லாரையும் பைசா ரீதியாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. எந்த கட்டுப்பாடும் இல்லை. அவர்கள் காலங்காலமாக ஜாஹிலியாவில் இருந்தவங்க. மனுஷ வாழ்க்கையில் ஒழுங்கான வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. எந்த அளவுக்குன்னு பாருங்களேன், மழை பெய்யலைன்னு சொன்னால் மாட்டு வாலில் தீ வைப்பாங்க. இந்த முட்டாள்தனம் இன்றைக்கி இருக்குது. இப்போ பாருங்க, சமீபத்தில் கூட பாருங்கள், ஒரு காலத்தில் என்ன செய்ய, தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பான் மழை பெய்யலைன்னு சொன்னால். மழை பெய்யறதுக்கு கழுதைக்கும் மனுஷனுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பான். இப்போ சமீபத்தில் லேட்டஸ்ட்டாக கல்யாணம் பண்ணி வச்சது ரயில் பாலங்களுக்கு. சமீபத்தில் ரயில் பாலத்தை பார்த்துருப்பீங்க சமூக ஊடகங்களில். என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சான்? பாதுகாப்பாக ரயில் பயணம் போகணுமா. நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு, வித்தியாசமான கமெண்ட்ஸு. பாலத்துக்கும் பாலத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாக்கா புதுசாக ஒரு பாலத்தை குட்டி போடுமே, அந்த பாலத்தை எங்கே வைப்ப? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணானாக்கா ரயில் எப்படி பாதுகாப்பாக ஓடணும்? அதுக்கு அடுத்த நாளே அதே இடத்துல ஒரு விபத்து நடந்துச்சு. அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அறியாமை பழைய காலத்தில் மழை பெய்யலைன்னு சொன்னால் மாட்டு வாலில் தீ வச்சானாக்கா மழை பெய்யும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான் அரபு சமுதாயத்தில். பெண் குழந்தைகள் பிறந்துச்சுன்னு சொன்னாக்கா குழியை தோண்டி உசுரோட புதைச்சிருவான். அதே மாதிரி கறி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னானாக்கா நம்மளை மாதிரியெல்லாம் கடைக்கு போய் கறியை வாங்கி உரிய முறையில் சுத்தப்படுத்தி சமைச்சு சாப்பிடணுங்கிற அளவுக்கெல்லாம் பொறுமையெல்லாம் கிடையாது. கறி சாப்பிடணும் இருந்தாக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டினுடைய இடுப்பில் தொங்கிட்டு இருக்கக்கூடிய வாள் எடுத்து ஒரே வீசு, ஆட்டுடைய பின் சப்பை கழுண்டு உழுகும். ஜெய்தூன் என்று சொல்லக்கூடிய ஆலிவ் ஆயில் எப்பவுமே கொதிச்சுட்டு இருக்கும். அப்படியே பச்சைக்கறி எடுத்து ஆயிலில் முக்கி, கொதிக்கிற ஆயிலில் முக்கி அது தரக்கூடிய சூடு அல்லது அந்த ஆயில் தரக்கூடிய சூட்டில் வந்து எவ்வளவு அது வந்து பொரியுதோ அப்படியே சாப்பிட்றது. அந்த அளவுக்கு நிதானம் இல்லாதவர்கள், ஒரு பர்ஃபெக்டான லைஃப் உள்ளவங்க இல்லை. ஆனால் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு பார்த்தா அவங்க லைஃப் ஸ்டைல் சுத்தமாக மாறிடுது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறை, அவருடைய ஆடை முறைகள், அவர்களுடைய நடவடிக்கைகள், அவருடைய பிரார்த்தனைகள், தொழுகைகள், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தை எல்லாமே ரொம்ப அமைதியாக, நிதானமாக, பக்குவமாக இருக்கிறத இந்த யூத சமுதாயம் பார்க்குறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தானாக்கா அந்த இஸ்லாத்துக்கு வராத மக்கள் பெண் குழந்தைகளை உயிரோட புதைக்கக்கூடிய, சின்னம்மாவை கல்யாணம் முடிக்கக்கூடிய, சின்னம்மா என்று சொன்னால் தகப்பனுடைய ரெண்டாவது மனைவி, தகப்பன் கல்யாணம் முடித்து அதன் மூலமாக இவன் பிறந்திருக்கிறான். அப்போ இவங்க அம்மா இறந்த பிறகு தகப்பன் என்ன செய்கிறான், வேறொரு பெண்ணை கல்யாணம் முடிக்கிறான். அந்த பையன், அந்த பொண்ணு இவனுக்கு சின்னம்மா முறை வரும், சித்தி, இளைய குடின்னு சொல்கிறோமா இல்லையா நம்ம பாசையில், அந்த மாதிரி. அந்த பொண்ணை இந்த மகன் கல்யாணம் முடிப்பான். எப்போ? தகப்பன் இறந்த பிறகு. தகப்பன் ஹயாத்தோடு இருக்கும்போது இல்லை, தகப்பன் இறந்துட்டானாக்கா, தகப்பன் இறந்தாலும் சித்தி சித்தி தானே.
தகப்ப இறந்து விட்டா மகன் என்ன செய்வான்? அந்த சித்தியை கல்யாணம் முடிச்சுக்குவான். இதெல்லாம் அவங்க காலத்தில் இருந்த ஒரு ஒழுக்கக்கேடு. இது ஒரு பக்கம். அதே மாதிரி காபாவை நிர்வாணமாக சுற்றி வருவாங்க, நிர்வாணமான தவாஃப் அன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய வழிபாட்டு முறையில் அது ஒன்று. ட்ரெஸ்ஸே போட மாட்டாங்க, முழு நிர்வாணமாக ஆணும் பெண்ணும் காபாவை சுற்றி வரக்கூடியது. அதே மாதிரி இந்த மாதிரியான எல்லா ஒழுக்கக்கேடுகளையும் இன்னொரு பக்கம் பார்க்குறாங்க. முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீமாக ஆகாதவங்க பழைய ஜாஹிலியா வாழ்க்கை முறையிலேயே இந்த மாதிரியான கொடுமைகள், அனாச்சாரங்கள், மூடப்பழக்கங்கள், மனித உரிமை மீறல்கள் எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ நியாயமாக ஒரு நடுநிலையாக நிற்கக்கூடியவன் யார் பக்கம் நிற்கணும்? ஒழுக்கமானவங்க பக்கம் நிற்கணும், நியாயமானவங்க பக்கம் நிற்கணும். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய சந்ததிகள் பெயர் தாங்கி வேதக்காரர்களாக இருந்தாங்க. நாங்கள் தான் வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயம். ரசூலுல்லாவை ஏற்றுக்கொள்ளாமல் போனதுக்கு அடிப்படை காரணமே நாங்கள் தான் அல்லாஹ்வுக்குடைய பிள்ளைகள். யூத சமுதாயம் அப்படித்தான் நினச்சிட்டு இருந்துச்சு அன்னைக்கு, அப்படித்தான் இன்னைக்கு அப்படித்தான். நாங்கள் கடவுளினுடைய குழந்தைகள், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியானவர்கள் நாங்கள். அன்றைய காலத்தில் இருந்த பனு இஸ்ரவேல் சமுதாயம், யூத சமுதாயம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால், இறுதியாக வரக்கூடிய தூதர் எங்கள் சமுதாயத்தில் தான் வருவார் அப்படின்னு நம்பிட்டு இருந்தான், எதிர்பார்த்துட்டு இருந்தான். அவங்களுடைய நம்பிக்கைக்கும் எதிர்பார்ப்புக்கும் மாற்றமாக அல்லாஹ் இறுதி தூதரை குறைஷி குலத்திலிருந்து வர வச்சுட்டான். எந்த சமுதாயத்திலிருந்து தூதர்களை வர வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ள விஷயம், அல்லாஹ்வுடைய நுட்பமான விவேகம், அறிவு சார்ந்த விஷயம். ஆனால் அந்த பொறாமையின் காரணமாகவே ரசூலுல்லாவையும் இஸ்லாத்தையும் அவர்கள் புறக்கணிச்சாங்க, முஸ்லிம்களை புறக்கணிச்சாங்க. நியாயப்படிக்கு முன்னாள் வேதக்காரர்கள் என்கிற அடிப்படையில் இஸ்லாத்துக்கு வந்த இந்த மனிதர்களுடைய ஒழுக்கமான வாழ்க்கையை பார்த்து இவங்க கூட நிற்கணும். ஆனால் யார் கூட நின்னாங்க? இந்த பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கக்கூடிய, காபாவை நிர்வாணமாக வலம் சுற்றக்கூடிய, சின்னம்மாவை கல்யாணம் முடிக்கக்கூடிய இந்த அநியாயக்காரர்களுக்கு பக்கமாக நின்னாங்க. இதை விட அநீதி வேற என்ன இருக்க முடியும்? இந்த வசனத்தில் இங்க ரெண்டாவது பகுதியாக வைதா ஹக்கம் தும் பைனன்னாஸ், மனிதர்களுக்கு மத்தியிலே நீங்கள் தீர்ப்பு வழங்கினால், ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அன் தஹக்குமோ பில் அதில், நீங்கள் நீதியோடு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அப்போ இந்த இடத்துல நீதிக்கு ஒரு புது விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். நீதினா என்னது? சரிசமமாக நடந்துக்கிறது, சமத்துவமாக நடந்துக்கிறது, ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் விடக்கூடாது, பக்க சார்பாக நடந்துக்கக்கூடாது, இதெல்லாம் அநீதி. இப்படித்தான் நாம் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீதி என்று சொன்னால் எவன் யோக்கியனோ அவன் பக்கம் நிற்கணும், அதுதான் நீதி.
எவன் அநியாயக்காரனோ அவனுக்கு பக்கபலமாக நிற்கக்கூடாது, அது அநீதி. பனு இஸ்ரவேல் சமுதாயம் செஞ்ச ரெண்டாவது தப்பு அதுதான். அவங்க சமுதாயம் சீரழிஞ்சதுக்கான ரெண்டாவது காரணமும் இதுதான். நியாயவான்கள் பக்கம் நிற்பதற்கு பதிலாக அநியாயக்காரர்கள் பக்கம் கை கொடுத்து நிற்கிறது, இது அநீதி. இதை விட பெரிய அநீதி வேறு எதுவும் இருக்க முடியாது. வைதா ஹக்கம் தும் பைனன்னாசி அன் தஹக்குமு பில் அதில், நீங்கள் மக்களிடையே தீர்ப்பு வழங்கினால் நீதமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்குள்ளே சாதாரணமாக ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறது அப்படிங்கிறது மட்டுமல்ல, நீங்கள் யார் பக்கம் நிற்க வேண்டும் அதையும் நீதியோடு முடிவு செய்யணும். நல்லவங்க பக்கம் நிற்கணும், கொடுமைக்காரர்கள் பக்கம் நிற்கக்கூடாது, அது அநீதி. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நான் ஒன்றும் எந்த அநியாய அக்கிரமெல்லாம் செய்யறது இல்லைன்னு. பொதுவாக அப்படி இருக்கலாம், மனுஷங்க அடுத்தவங்களுக்கு அநியாய அக்கிரமங்கள் செய்யாமல் அநீதி இழைக்காதவர்களாக நாம் இருக்கலாம். ஆனால் ஒரு தவறான மனிதர்களுக்கு சாதகமாக நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் அநீதி. அப்பவும் நாம் அநீதி செய்தவர்களாக ஆகிருவோங்கிறது தான் இந்த வசனம் சொல்ல வருகிற செய்தி. அதை குறித்தும் கூட ஹதீஸில் என்ன வருகிறது என்று சொன்னால், தகுதி இல்லாதவன் ஒருவன் புகழப்படுகிற பொழுது, ஒரு பாவி புகழப்படுகிற பொழுது அல்லாவின் அரிசு நடுங்குகிறது, அல்லாவினுடைய அரிசே நடுங்குது. அப்போ எவ்வளவு பெரிய பாவமாக இருக்கும். தீயவர்கள் பக்கம் நிற்பது எந்த அளவுக்கு கொடுமையானதுன்னு சொன்னால் சாதாரண அநீதி இல்லை, அது அல்லாஹ்வுடைய அரிசே நடுங்குகிற அளவுக்கு உண்டான அநீதி. அப்போ இந்த வசனம் சொல்லக்கூடிய ரெண்டாவது பாடமும் அதுதான். பனு இஸ்ரவேல் சமுதாயம் ரெண்டு தீமைகள் பிரதானமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த தீமை காரணமாகத்தான் அந்த சமுதாயம் சீர்குலைஞ்சு போய் தோல்வியை தழுவியதற்கு காரணமாக அமைஞ்சிச்சு அப்படிங்கிறது. முதலாவது விஷயம், பொறுப்பான பதவிகளை தகுதி இல்லாதவரிடத்திலே ஒப்படைக்கிறது. ரெண்டாவது விஷயம், நியாயவான்களுக்கு பக்கத்தில் நிற்கிறது பதிலாக அநியாயவான்களுக்கு பக்கம் நிற்கிறது. இப்படி ஒரு அநீதியையும் செய்து வந்ததன் காரணமாகத்தான் அந்த சமுதாயமே அழிஞ்சிச்சு. முஸ்லிம் சமுதாயத்திற்கு இங்கே அல்லாஹ் அந்த ரெண்டையும் தான் நினைவூட்டி, நீங்க அந்த மாதிரி ஆயிராதீங்க. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, பொறுப்பான பதவிகளை, உரிய பொறுப்புகளை உரியவர்களிடத்திலே, தகுதியானவரிடத்திலே மட்டுமே நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அதே மாதிரி வைதா ஹக்கம் தும் பைனன்னாசி அன் தஹக்குமு பில் அதில், மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் தீர்ப்பு வழங்கினால் நீதமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். இன்னல்லாஹ நிஇம்மா யஅதுக்கும் பிஹி இன்னல்லாஹ கான சமீ அம்பசீரா. அல்லாஹ் உங்களுக்கு அறிவுறுத்துகிற இந்த விஷயம் மகத்தான விஷயம் என்று சொல்லி அல்லாஹ் எல்லாவற்றையும் செவியுறுபக்கூடிய கேட்கக்கூடியவனாகவும் நுட்பமாக பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனம் முடிவடைகிறது. நாம் படிந்து கொள்ளக்கூடிய பாடம், சாதாரணமாக இருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய ஏதேனும் ஒரு சின்ன பொறுப்பாக இருக்கட்டும், அதை தகுதியானவரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். காரியத்தை புரிஞ்சு அதனுடைய பக்க விளைவுகளையும் தெரிந்து கொண்டு காரியமாற்றக்கூடிய தகுதி வாய்ந்தவரிடத்திலேயே எந்த பொறுப்பையும் கொடுக்கணும். அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அது குடும்பத்துக்குள்ளேயாக இருக்கட்டும் அல்லது ஒரு நிறுவனமாக இருக்கட்டும் அல்லது ஒரு சமுதாயமாக இருக்கட்டும், எந்த இடத்துக்கும் பொறுப்பானவர்களுக்கு பதவியை கொடுக்கிற பொழுது, பொறுப்புகளை கொடுக்கிற பொழுது, பதவியை கொடுக்கிற பொழுது, இந்த பதவியை நிறைவேற்றுவதற்கு இந்த ஆள்கிட்ட அதற்குரிய தகுதி இருக்கா, பக்குவம் இருக்கிறதா என்று பார்த்து கொடுக்கணும். அது சமுதாயத்தினுடைய பாதுகாப்புக்கு சரியான விஷயம். இல்லை என்று சொன்னால் அவர்களும் சீரழிந்து சமுதாயத்தையும் சீரழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இந்த வசனம் தருகிற முக்கியமான பாடம். இந்த பாடத்தை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நிறைவாக தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.